பாராட்டுகள் அனைத்தும் பிரபஞ்ச பேராற்றலுக்கே. இந்த வீடியோவை நான் இப்போ வெளியிடுறது ரொம்ப மன மகிழ்ச்சியோட ரொம்ப சந்தோஷமான பெருமையாக இந்த வீடியோவை நான் இங்கே ஷேர் பண்ணுறேன். பொதுவாக மனித உலகம் நம்ம வந்து பரிணாம வளர்ச்சி தான். மனிதன்றது மனிதன் இல்லை, அதுக்கு முன்னாடி அவன் வேறு பரிணாமத்தில் வேறு பரிணாமத்திலேருந்து தான் மனிதன்ற ஒரு வளர்ச்சி வந்தது. மனிதன் பிறக்கும் போதே அவனுக்கு உடல் சார்ந்த சிறு சிறு தொந்தரவுகள் வந்தது. அந்த சின்ன சின்ன தொந்தரவுகளுக்கு வந்து அந்த காலத்தில் இருந்தக்கூடிய ஆதி மனிதர்கள்லாம் வந்து அவங்களால இயன்ற பச்சிலை மூலிகை, மற்ற உபவாச மூலிகை இதெல்லாம் கொடுத்து வந்து அதை ரெடி பண்ணாங்க. இது வந்து மனித பிறவி வந்ததுலேருந்து வந்த கதை. நடுவில் ஒரு 500 550 வருஷத்துக்கு முன்னாடி ஆங்கில மருத்துவம், ஆங்கிலேயர்கள் வந்து மிகப்பெரிய தன்னுடைய ஆதிக்கத்தை வெளியே செலுத்தணும்னு சொல்லிட்டு ஆங்கில மருத்துவத்தை தவிர்த்து வேறு எந்த மருத்துவமே இந்த உலகத்தில் சிறந்தது இல்லை அப்படின்ற மாதிரி வெளியே வச்சாங்க. நம்மளாம் அடிமையாக இருந்தோம் பார்த்தீங்களா ஒரு காலத்தில். அப்போ நம்ம என்ன பண்ணோம், அதை வந்து அவங்க சொன்ன விஷயத்த வந்து நம்ம அக்செப்ட் பண்ணலன்னா நம்மளை கொண்டுடுவாங்கன்ற பயந்துக்கிட்டு என்ன பண்ணோம், நம்ம அந்த ஆங்கில மருத்துவ அடிமையாயிட்டோம். மனித பிறவி பிறந்ததுலேருந்து அவனுக்கு வரக்கூடிய சின்ன சின்ன பிரச்சனைக்கெல்லாம் வந்து என்ன மூலிகை கொடுத்தாங்கனாக்கா தமிழ் மருத்துவம்னு சொல்லக்கூடிய மூலிகை மருந்து, உபவாச மருந்துகளை கொடுத்தாங்க. இது வந்து அழிக்க முடியாத உண்மை. நடுவில் வந்த ஆங்கில மருந்து எந்த நோயும் எங்களால் முழுமையாக குணப்படுத்த முடியாது, எங்களால் நோயை வந்து கட்டுப்பாட்டில் தான் வைக்க முடியும் அப்படின்ற விஷயத்தை வெளியே சொல்லியிருக்காங்க. நம்ம என்ன பண்ணுறோம், ஆங்கில மருத்துவர்கள் மிக சிறந்த மருத்துவர்கள், ஆங்கில மருத்துவமனை கோயிலுக்கும் மேலே கோயில் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டில் இருக்கக்கூடிய மொத்த பணத்தையும் எடுத்து போய் அங்கே கொடுத்து சின்ன நோயை கம்ப்ரஸ் பண்ணுறேன்னு சொல்லிட்டு பெரிய நோயாக மாற்றிக்கிறோம். சரி, இப்போது நம்ம கேன்சரு, HSV, kidney failure, குழந்தை இல்லைன்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட பிரச்சனைக்கு நம்ம குணப்படுத்தி எவிடன்ஸ் வீடியோவோடு நம்ம சேனலில் வந்து போட்டிருப்போம். முதல் ஒரு விஷயம் என்னென்னாக்கா, நம்ம வந்து மனிதனால் படைக்கப்படலை. நம்ம யாருமே எந்த ஒரு மனிதனும் நம்மளை படைச்சதே இல்லை. அம்மாவும் அப்பாவும் சேர்ந்து நம்மளை படைக்கவே இல்லை. இதை முதல்ல முழுசாக நம்பணும். ஏன் அப்படி சொல்கிறேன்னாக்கா, ஒரு அம்மாவுக்கு வந்து நம்மளுடைய குழந்தை, வயிற்றுல இருக்க குழந்தை ஆணா பெண்ணா இல்லை ரெட்டைகளா இல்லை அலிகளான்னு தெரியாது. நம்ம குழந்தைக்கு இதே எவ்வளோ சைஸ் இருக்குது, குடல் எவ்வளோ சைஸ் இருக்குது, கண் எவ்வளோ சைஸ் இருக்குது, உள்ள முடியோட வளர்ச்சி எப்படி இருக்குது, வயிறோட வளர்ச்சி எப்படி இருக்குது, எந்த ஒரு விஷயமும் தெரியாது. இதெல்லாம் எதன் அடிப்படையில் நடக்குதுனாக்கா பிரபஞ்ச பேராற்றலோட அடிப்படையில் தான் நடக்குது. இதை நம்பாத ஒருத்தங்களுக்கு நான் சொல்கிற விஷயம்லாம் புரியாது. நீங்கள் இந்து மதத்தால் சேர்ந்தவங்களாக இருக்கலாம், கிறிஸ்துவ மதத்தை சேர்ந்தவங்களாக இருக்கலாம், இஸ்லாமிய மதத்தை சேர்ந்தவங்களாக இருக்கலாம், புத்த மதத்தை சேர்ந்தவங்களாக இருக்கலாம், வேறு என்னென்னலாம் மதம் இருக்கோ அதெல்லாம் சேர்ந்தவங்களாக இருக்கலாம். முதல்ல மதத்தை விட்டு வெளியே வந்துட்டு மனிதன் எப்படி தோன்றினா பிரபஞ்சத்தோட ரகசியம் என்னன்றது தெரிஞ்சுக்கிட்டால் மட்டும்தான் நீங்கள் உங்களை முழுசாக நம்புவீங்க. எவன் ஒருத்தன் தன்னை முழுசாக நம்பாதவன் அவனோட நோயும் குணம் ஆகாது. இதுதான் முழு ரகசியம். நான் அடித்து சொல்கிறேன்ல, HSVயா நான் க்யூர் பண்ணி காமிக்கிறேன், நான் ரிப்போர்ட் எடுத்து செக் பண்ணி காமிக்கிறேன்னு சொல்கிறேன்னாக்கா நான் என்ன 100% முழுசாக நம்பினேன். 100% முழுசாக நம்பும்போது என்ன ஆகுனாக்கா பிரபஞ்ச பேராற்றல் உலகத்தில் யார் யார்கிட்டலாம் என்னென்ன மெடிசனோட ஹைடெக்கான விஷயம்லாம் இருக்குதோ அதெல்லாம் எடுத்துகிட்டு வந்து என்கிட்ட கொடுத்துருச்சு. அதை நான் மக்களுக்கு கொடுத்து ரிசல்ட் வாங்குறேன். ஆனால் பாதிக்கப்பட்டவன் என்ன பண்ணுறான், இது உலகத்திலே குணம் ஆகாதுன்னு சொல்கிறாங்களே, இது MBBSலேயே குணம் ஆகாதுன்னு சொல்கிறாங்களே, இது முடியுமா இது முடியாதா அப்படின்னு சொல்லிட்டு அடுத்தவனை தான் நம்புறானே தவிர்த்து தன்னை தான் நம்பாத வரைக்கும் அவனால் எதையுமே சாதிக்க முடியாது. இதுதான் முழுமையான ரகசியம். அதற்கு நீங்கள் உங்களை நம்பணுன்றதுக்காக தான் நான் குணமானவங்களோட நிறைய வீடியோக்களும் என்கிட்ட இருந்து வெளிநாட்டுக்கு போன பல பொருளாதாரத்தில் ரொம்ப சிறந்த நாடுன்னு சொல்லக்கூடிய US, Dubai, Canada, Australia, Malaysia, Singapore இந்த மாதிரியான நாடுகளோட ட்ராக்கிங் ஷீட்டும் நான் இதில் போட்டிருக்கேன். ஏன் நீங்கள் உங்களை முழுசாக நம்பணும். யாரை நம்பணும்? தான் தன்னை முழுசாக நம்பணும். நம்பினா மட்டும்தான் உங்களுடைய உடலில் இருக்கக்கூடிய நோய் சக்தி பிரபஞ்ச ஆற்றலை எடுத்து வச்சு உங்களை முழுசாக குணப்படுத்தும். அதை விட்டு இப்போ கூட ஃபோன் பண்ணி கேட்குறாங்க, சார் குணம் ஆகுமா சார், நான் ஏற்கனவே பல லட்சம் செலவு பண்ணிட்டேன் சார், ஏற்கனவே இது பண்ணிட்டேன் சார், கல்யாணம் பண்ணிட்டேன் சார், குழந்தை நிற்கவே இல்லை சார் அப்படின்னு சொல்லிட்டு பண்ணுறாங்க. நான் என்ன சொல்கிறேன்னாக்கா, 100 நாள் நீங்கள் உங்களை நம்புங்க. எவ்வளோ நாள்? 100 நாள் நம்புங்க. 100 நாள் நீங்கள் உங்களை நம்பிட்டீங்கன்னாக்கா உங்களோட நோய் கடகடன்னு குணமாகும். 100 நாள் நம்பும்போது ஒரு மாதமோ 2 மாதமோ மருந்து நம்ப மாட்டீங்களா? நம்பினோர் கைவிடப்படாது. எண்ணம் போல் வாழ்க்கை, மனம் அது செம்மையானால் மந்திரம் அது ஜபிக்க வேண்டாம்னு சொல்லிட்டு தன்னை பற்றியே தன்னுடைய எண்ணத்தை பற்றியே அந்த காலத்தில் இருக்கக்கூடிய முதியோர்கள் முன்னோர்கள் பலவிதமான விஷயங்களை வெளிவிட்டிருக்காங்க. அதனால் நீங்கள் உங்களை முழுமையாக நம்பினால் HSV மட்டும் இல்லை, கேன்சரு, கிட்னி ஃபெயிலரு, குழந்தை இல்லைன்றது, ஆண்மை இல்லைன்றது, இவங்களுக்கு குழந்தையே பிறக்காதுன்றது, எலும்பு பிரேக் ஆகி படுத்த படுக்கையாகவே இருக்கணுன்றது, பக்கவாதம் வந்துச்சு இவங்களை எதுவுமே பண்ண முடியாதுன்றது, இது எல்லாமே உங்களை முழுமையாக குணப்படுத்தலாம். நீங்கள் உங்களை முழுசாக நம்பினா மட்டும்தான்.